Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், குஜராத்திகள் பேக்க பேக் பண்ணிட்டு அவங்க ஊருக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் வந்து சமூக வலைதளத்துல ஒரு குறிப்பிடுறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, மோடி, அமித்ஷா போன்றவர்கள் நாட்டை சீரழிச்சிட்டாங்க, அவங்க வாக்கு கொடுத்த எதையுமே நிறைவேற்றலை அப்படிங்கிற மக்கள் மத்தியில ஒரு பெரும் கோபம் வந்து உருவாகி இருக்கிறது.
ம்.
மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் இப்போ அதை கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய தேக்க நிலைக்குள்ள இந்தியா போறதை ஃபீல் பண்றோம் அப்படின்னு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். மோடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமா அவர் எங்க இருக்காரு அப்படின்னே தெரியல. கடைசியா குடியரசு தினத்துக்கு சாரி சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றினதோட சரி, அந்த பேச்சுமே மக்கள் மத்தியில பெருசா எடுபடலை. இப்ப சமீபத்துல வரக்கூடிய சர்வேக்கள் ரேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியினுடைய பாப்புலாரிட்டி ஃபிகர் அப்படிங்கிறது வேற லெவல்ல இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அவருக்கு இணையாக யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. பாஜகல மோடினா மோடியை தவிர்த்து வேற யாருமே இல்லை. யோகி ஆதித்யநாத்லாம் அந்த ஊரை தாண்டி வெளியிலேயே யாராலையும் பெருசா பேசப்படலை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. மக்களால் போற்றப்படக்கூடிய, மக்களால் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக ராகுல் காந்தி உயர்கிறார். மோடி வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை, வெறும் வெற்று மனுஷன், பொய் மனுஷன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்குது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
அதாவது குறிப்பா ஒரு ந- இந்தியாவுல ஆட்சியை பிடிப்பதற்கு, மத்திய அரசுல ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு சில மாநிலங்கள் வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கு. பெரிய மாநிலங்களாக இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல நமக்கு நாம் பாண்டிச்சேரியோட சேர்த்தா கூட நாற்பது தொகுதி தான் வருது. ஆனால் ஒரு சில மாநிலங்கள் வந்து அதுல வந்து அதிகப்படியான இந்த எண்ணிக்கையை வச்சிருக்கிறாங்க. அவங்க இப்ப ஏன் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அல்லது தென் மா தென் மாநிலங்கள்ல இருந்து ஒரு பிரதமர் வர முடியல அப்படிங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டோம்னா அதற்கு இதுதான் பதில். பெரிய அளவுல இப்ப கேரளாவுல இருபது தொகுதிக்கும் கீழே, கர்நாடகாவுல இந்த மாதிரிதான் இருக்கு. ஆனா அங்க வந்து நாற்பது, எண்பது இந்த மாதிரியான தொகுதிகள் இருக்கு. அதனால அதனாலதான் மம்தா வந்து ஒரு வலிமையான இடத்துல அவங்க வந்து இந்த இந்த அரசை வந்து எதிர்க்க முடியுது. மம்தா மம்தாவுக்கு அதிகமான சீட் சீட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு முக்கிய புள்ளியாக எப்பவுமே வந்து தொழில் ரீதியாக அல்லது இந்த இந்து இந்தியா இது இந்த நேரட்டிவ்க்குள்ள ஒரு செட் ஆகிற ஒரு மாநிலங்களாக வட இந்திய மாநிலங்கள் இருக்கு. அதனாலதான் அங்கிருந்து உங்களால ஈஸியா மக்களை கன்வெர்ட் பண்ணி அதை ஓட்டா மாத்தி அங்க ஆஹ் இவரு அடுத்தடுத்து இப்ப யோகி பரிசீலிக்கப்படுறாரு. அதுக்கு இதுக்கு முன்னாடி இவர் மோடி வந்திருக்கிறாரு. நீங்க யாரை பார்த்தாலும் இப்போ ராகுல் காந்தியோட சொந்த தொகுதி எங்கன்னு பாத்தீங்கன்னா வட இந்தியா தான். அப்படி நீங்க வந்து காங்கிரஸ் கட்சி இதற்கு முன்பு இந்தியா இந்தியாவுக்கு பிரதமரான யாரை வேணா நீங்க சொல்லலாம்.
ம்.
ஒரு சில எக்ஸெப்ஷன்ல இருக்கும். இன்னொரு பக்கம் தொழில்துறையில மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா ஒண்ணு மட்டும் இந்த பக்கம் கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்குன்னு சொல்லலாம். மத்த பெரும்பான்மையா வந்து அவங்க இந்த வட இந்தியாவை தான் மையப்படுத்தி அவங்க வேலை செய்யறாங்க.
ம்.
இப்ப இந்த தென் மாநிலத்தினுடைய போக்கு வேறவா வேறவா இருக்கு, வட மாநிலத்துடைய போக்கு வேறவா இருக்கு. அவங்க எப்பவுமே ஏன் வந்து அண்ணா காலத்துல இருந்து தென் மாநிலம் வந்து தேய்ந்து போகுது, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய் தேய்கிறது அப்படிங்கிற முழக்கம் வருதுன்னா, இந்த மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அவங்களுக்கு வாக்களிப்பு வாக்கு செலுத்துறவங்க இவங்களா தான் இருக்காங்க, வட இந்தியர்களா தான் இருக்காங்க.
ம்.
தென்னிந்தியாவில ஒரு வேறு மாதிரியான அரசியல் சூழல் இருக்கு. அந்த அந்த சூழ்நிலை இன்றைக்கு மாறுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுவும் குறிப்பா இந்த ராகுல் காந்தி வைத்திருக்கிற இந்த புதிய திட்டங்கள், புதிய முழக்கங்கள், அரசியல்ல அவருடைய புதிய பார்வை வந்து அதை இதை எல்லாத்தையும் மாத்துது.
ம்.
இப்போ நம்ம ஊர்ல திமுக வந்து ஆஹ் ராமதாஸை கன்வின்ஸ் பண்றாரு, அந்த பக்கம் தென் மாநிலத்துல சில சாதி கட்சிகளை கன்வின்ஸ் பண்றாரு அப்படிங்கிற நிலைமை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு சமூக நீதி அரசு அப்படிங்கிறத அவங்க வந்து நிறுவ பாக்குறாங்க இல்லையா? முன்னாடி கூட்டணி கணக்கு தான், இவங்க ஒரு தரப்பை வச்சுக்கிட்டு ஆட்சி ஆட்சி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் ஜெயலலிதா சில தரப்பை வந்து இவ இவங்க திருமாவளவன் வச்சுக்கிட்டா அவங்க ஜான் பாண்டியன் வச்சுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கணக்கு இருக்கு இவங்களுக்கு. ஆனால் இந்த இந்த முறை பிஜேபி ஒரு கொடூரமான நிலைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவங்க தங்களுடைய அந்த நேரட்டிவே மாத்துறாங்க. திராவிடியன் மாடல், நாங்க வந்து சமூக நீதி அரசு, இந்த நேரட்டிவை வந்து இன்னைக்கு மத்திய அளவுல இந்திய அளவுல ராகுல் காந்தி கொண்டு போறாரு.
ம்.
அதுல சாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக முக்கியமானது.
ம்.
இது அது மட்டும் அவர் சொல்லலை, வெறுமனே நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கெயின் கிடையாது. நீங்க வந்து மக்கள் வந்து நான் இன்னைக்கு நீ என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பான், இன்னொரு நாள் வேற ஒருத்தன் கொடுக்கும்போது வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போடுறது கூட வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அது ஓட்டை தீர்மானிக்கிறது அந்த மாதிரியான ஒரு இதுல.
ம்.
ஆனா பொலிட்டிக்கலா பொலிட்டிக்கலா வந்து காங்கிரஸ் கட்சி, குறிப்பா ராகுல் காந்தி இன்றைக்கு மாநில உரிமையை பேசுறாரு.
ம்.
பல விஷயங்கள்ல வந்து மாநில இந்திய இந்திய அரசு சார்புல இதற்கு முன்பு கொண்டு வந்த பல விஷயங்களை வந்து இது பண்ண டீசென்ட்ரலைஸ் பண்ணணும், மாநிலங்களுக்கு சில உரிமைகளை திருப்பி கொடுக்கணும்.
ம்.
இன்னும் நாம இன்னும் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனா எமர்ஜென்சில பறிக்கப்பட்ட பல உரிமைகளை திருப்பி கொடுக்கணும்னு கூட ராகுல் காந்தியை பேச வைக்க முடியும். ஏன்னா நம்ம பேச வைக்க முடியுங்கிறது மக்கள்
ஆமா. ஆல்ரெடி க க கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர்றதுக்கு எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டார்.
அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவர் ஆட்சேபனை இல்லைங்கிறது சொல்றது மட்டும் இல்லாம, கல்வியை நாங்க வந்தா மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்ல வைக்கவும் நம்மளால முடியும். அந்த அளவுக்கு அவருடைய போக்குல ஒரு மாற்றம் இருக்கு.
ம்
இதுதான் வந்து இன்னொரு பக்கம் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஆஹ் இந்த மாதிரியான முழக்கம் வைத்து தேர்தலை சந்தித்த மக்கள்கிட்ட அப்படியான ஒரு நேரட்டிவை செட் பண்ண பிஜேபிக்கு ஆபத்தா இருக்கு. இவ-, இவங்க வந்து சென்ட்ரலைஸ்ட் எல்லாம் இப்ப, இப்ப கூட கல்வியில ஒரு ஒட்டுமொத்தமான தேசிய கல்விக் கொள்கைன்னு அவங்க நிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு அதை எதிர்க்குது.
ம்
ஆஹ் இது வந்து இது வந்து எங்களுடைய மாநில உரிமையை சார்ந்தது, நாங்க வந்து அதை பாத்துக்கிறோம், நீங்க, நீங்க ஒத்துக்கிட்ட நிதியை கொடுங்க அப்படின்னு டிமாண்ட் பண்றாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி ராகுல் காந்தி ஒரு மைய அரசியல் நீரோட்டத்துல இருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் அல்லது அந்த கட்சி வந்து இப்படியான ஒரு, ஒரு புதிய பார்வையை, புதிய திட்டத்தை, புதிய இடத்துக்கு நகர்றது பிஜேபிக்கு நேர் எதிரான ஒரு பொலிட்டிக்கல் ஒரு நேரட்டிவை செட் பண்ற ஒரு வில் பவரை இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கு.
ம்.
இப்போ நீ இதை பண்ணா நான் அதை பண்றேன்னு ஒரு போட்டி போட்டுக்கிட்டு செய்யாம நேர் எதிரான அரசியல் பின்புலத்திலிருந்து ராகுல் காந்தி வந்து அதற்கு பதில் சொல்றாரு. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து முக்கியமா பிஜேபியை பின்னுக்கு தள்ளிருக்கு. அதுதான் வந்து ராகுல் காந்திக்கான ஆதரவாகவும் இருக்கு. இன்னொரு பக்கம் பிஜேபி பிஜேபிக்கு இன்றைக்கு ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்குறவங்க கூட இந்தந்த விஷயங்கள்ல விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்ப இவங்களும் கேட்கிறாங்க, கூட்டணியில இருக்கிற இந்த கட்சிகளும் கேட்க கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. மாநில உரிமைங்கிற இதுலயும் வந்து இவங்க விட மாட்டாங்க. நான் அடுத்தடுத்து நடக்கிற தேர்தலிலே அப்ப காஷ்மீர் வந்து ஏற்கனவே அவங்க சிறப்பு அந்தஸ்து, மாநில அந்தஸ்து இது எல்லாமே வச்சிருந்தவங்க. இப்ப அதை நோக்கி தான் மீண்டும் நகர பாக்குறாங்க. அவங்களுடைய கோரிக்கைகள் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அதே போல சந்திரபாபு நாயுடு சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாரு, பீகார்ல சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாரு. இவங்க கொடுக்க மாட்டாங்க. கான்ஸ்டிடியூஷன்லயே அந்த மாதிரியான காங்கிரஸ் கட்சி நாளைக்கு வந்தா கூட அப்படி சிறப்பு அந்தஸ்து கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, சந்தேகம்தான். ஏன்னா இந்திய இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான கட்சிகள் வந்து இந்தியாவிலிருந்து ஒன்றை பிரிப்பதற்கோ இல்ல மாநிலங்களுக்கு சிறப்பாக கூடுதல் அதிகாரம் கொடு கொடுப்பதற்கோ கொள்கை ரீதியாக விரும்பல அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனா சட்ட ரீதியாக இருக்கிற இருந்த ஏற்கனவே இருந்த சிலவற்றை திருப்பி கொடுக்க கொடுப்பதற்கு இனிமேலும் இன்னும் கொஞ்சம் வந்து இதை டீசென்ட்ரலைஸ் பண்றது பண்ணுவதற்கான பிராந்திய ரீதியாக அவர்களுடைய உணர்வுகளை மதித்து அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய பொருளாதாரம் இந்த மாதிரியான ஒரு ஒரு புதிய வடிவமைப்பை வெறும் மொழி மொழிவழி மாநிலம் அப்படின்னு பிரிச்சு அதுக்கு அதிகாரமே இல்லாம, சட்டமன்றத்துக்கு அதிகாரம் இல்லாம, முதல்வர்ங்கிறவரு சும்மா ஒரு பேருக்கு ஒப்புக்கு அப்படின்னு வச்சிட்டு இருக்கிறாம, உண்மையிலேயே முதல்வருக்கு அதிகாரம் இருக்கு. மாநிலத்துல எந்த அளவுக்கு சட்டமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கோ, அதே போல மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு, நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. இப்படியான ஒரு நிலைமையை உருவாக்கணும். இப்போ நீங்க வந்து அமெரிக்காவுல அமெரிக்கா போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பார்லிமெண்ட் உங்களுக்கு மைய மேல் சபை மைய பார்லிமெண்ட் ஒண்ணு இருக்கு. அதே போல ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு பார்லிமெண்ட் இருக்கு. அந்த பார்லிமெண்ட்ல சில விஷயங்களை இவங்களால கட்டுப்படுத்த முடியாது. அந்த நிலைமை இருக்கு. அவங்களுக்கான பொருளாதார விஷயங்கள்ல, சட்ட நடைமுறைகள்ல எல்லாமே அவங்க வந்து பாத்துக்கிறாங்க. அவங்களே டிஸ்கஸ் பண்ணி அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. சில விஷயங்கள் மணி, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், ஃபாரின் சம்பந்தமான உறவுகள், இது மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து இந்த ஓவரால் இருக்கிற கவர்மெண்ட் வந்து கையாளுது. அது மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு இந்த காங்கிரஸ் கட்சி முன் வரும்போது இன்னும் இதனுடைய இந்தியாவினுடைய தன்மை வந்து இன்னும் மாறுவதற்கான, உண்மையிலே அம்பேத்கர் க கனவு கண்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் செட்டப் வந்து அதுதான். அவரு ஒன்னே ஒண்ணு என்ன நினைச்சாருன்னா, நாம எல்லாம் இந்த இந்த பிரிவினையில கூட இந்த மொழி மொழி ரீதியாக இன ரீதியாக வைத்து கொண்டிருக்கிற பிரிவினையை கூட நாளடைவுல மறந்து எல்லோரும் ஓரணியில இந்தியர்களாக மாறணும், மாறிடுவாங்க அப்படின்னு நம்பினாரு. ஆனா அது வந்து உண்மையில் சாத்தியப்படல. இன்றைக்கு அவரவர்களுடைய உரிமை இன்னும் கூடுதலா பறிக்கப்படும் போது அந்த உரிமை உரிமைக்கான குரலும் அதிகமாயிருக்கு. அவர் ஒரு பாசிட்டிவ் நோக்கில பார்த்தாரு. அது வந்து இன்னைக்கு நடைபெறல. அதனால நீங்க இதை இதை இப்படியே இன்னும் இன்னும் மேலும் அதிகமாக இந்த நெருக்கடியை முட்டிக்கொண்டே போக முடியாது. இன்னும் வந்து அன்றைக்கு வைத்து வைத்திருந்த அவருடைய கனவுகள் இன்றைக்கு வேறு மாதிரியான வேற, அதாவது குரங்கு கையில பூ மாலை பூமாலை கிடைச்ச மாதிரி ஒரு மோசமான ஆட்கள்கிட்ட போய் சிக்கி இருக்குது இந்த அரசியலமைப்பு சட்டம். அதனால்தான் ராகுல் காந்தி அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம், இந்த இந்த சின்ன புக் இருக்குல்ல அதை தூக்கிட்டு அவர் வந்து கேம்பெயினுக்கு போறாரு.
ம்.
ஆஹ் அதனுடைய நெருக்கடி என்னவாச்சுன்னா, மோடி வந்து உள் நுழையும் போது, முதல் முறையாக பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு பெரிய புத்தகத்தை தூக்கிட்டு வர வேண்டியது, இதை நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்க வேண்டியது. இந்த பின்வாங்கல் வந்து எல்லா துறைகள்லயும் வரப்போகுது. இப்ப நம்ம வரிசையா இடியினுடைய பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் உயர் நீதிமன்றம் ஆளுநர் வழக்குல என்ன பண்ணாங்க, இப்ப இடி வழக்குல என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஓவராலா இப்போ எந்த எந்த அளவுக்கு போகும்னா, ஆஹ் தேர்தல் ஆணையம் நான் நேர்மையா தான் நடப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு போகும். ஒவ்வொரு துறை ரீதியாக இவர்களுடைய சரிவு, இன்னொரு பக்கம் காங்கிரசுடைய ஒரு வளர்ச்சி, ராகுல் காந்தியினுடைய இந்த இந்த போக்கு வந்து ஒவ்வொரு துறையிலையும் பிரதிபலிக்க போகுது.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து நான் நேர்மையா இருப்பேன், நீ தப்பு செஞ்சா நான் கேட்பேன், நீ சொல்றதெல்லாம் என்னால அனுமதிக்க முடியாது, உனக்கு பொம்மை இல்லைனா அப்படிங்கிற குரல்கள் ஒவ்வொரு துறையிலையும் வரப்போகுது.
ம். ம்.
வர அது வந்து மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல திசையில ஒரு அரசியல் போறதுக்கு, மக்களுக்கான உரிமைகளை பெற்றெடுப்பதற்கு ஒரு அவகாசமா அமையும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். இப்போ எதிர்த்து அரசியல் செய்வதற்கு ராகுல் காந்திக்கு இணையாக பாஜக தரப்புல யாருமே இல்லை, ஏன் இந்திய அளவுல வந்து யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. எப்படி தமிழ்நாட்டுல முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வந்து இன்றைக்கு ஒரு பெரும், அதாவது ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குற அளவுக்கான எதிர்கட்சியில வரிசையில எந்த தலைவர்களும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, மற்றவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் ஸ்டாலின் வந்து ஒரு சிங்கிள் ஹேண்டடா வின் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாரு. அதே மாதிரி தான் இன்றைக்கு ராகுல் காந்திக்கும் ஒரு சூழ்நிலை வந்து கணிஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த சூழ்நிலையும் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்க முடியுமா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. அதாவது நீங்க மோடி, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க சொன்ன மாரி மோடிய கடந்த ரெண்டு ரெண்டு மாதங்களா, ஒன்றரை மாதங்களா ஆள காணோம்.
ம்.
இல்லன்னா அவர் வந்து வெளிநாட்டுல உக்ரைன் போயிருக்கிறாரு. இல்ல அங்க ரஷ்யா போயிருக்காரு. இந்த மாரி தகவல்கள் வருது. ஆனா இது வந்து இந்த அ மக்கள்கிட்ட நம்பிக்கை பெறுவதற்கு, இந்த அரசியல்ல மாற்றம் கொண்டு வருவதற்கு, நீங்க செய்ய நினைக்கிற விஷயத்தையே கொண்டு வருவதற்கு இது போதாது.
ம்.
இதெல்லாம் வந்து நாங்க மக்கள் பலமுறை பார்த்துட்டாங்க. ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போறதே வந்து, இது மக்களுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? அப்படிங்கிற கேள்விலாம் நமக்கு இருக்கு. இங்க இருக்கிற அ எம்எஸ்எம்இ செக்டாரு, இங்க இருக்கிற சிறு குறு தொழில்கள அ அதிகம் கவனம் செலுத்தி அதை வளர்ப்பதன் மூலமா இங்க இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும். தமிழ் முதலாளிகள வளர்த்து கொண்டு போங்களேன்.
ம்.
தம் தமிழ் முல முதலாளிகள இன்னும் பெருசா வளர்த்து கொண்டு போங்க.
ம்.
இப்ப மோடியே வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம இந்திய முதலாளிகளை டாப் டென் முதலாளிகளாக கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு முழக்கம் வைக்கிறார். அதுபோல நம்ம அந்த அளவுக்கு சொல்ல வேண்டாம்.
ம்.
இங்க இருக்கிற ஏற்கனவே இங்க இருக்கிற தொழில் தொழில்ல ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறவங்களுக்கான வாழ்வியல் என்னாச்சு? இந்த கொரோனாவுக்கு பிறகு எவ்வளவு பின் பின்னடைவாயிருக்கு? அதையெல்லாம் மேம்படுத்தலாம்.
ம்.
அதிலிருந்து அ ஒ ஒரு லார்ஜஸ்ட் ஸ்கேல்ல லார்ஜர் ஸ்கேல்ல வந்து மக்களுக்கு இது வந்து நன்மை பயக்கும். இந்த மாதிரியான துறைகள்ல கவனம் செலுத்துவது. அ ஏற்கனவே எடப்பாடி போனாரு. கோட்லாம் கோட் சூட்லாம் போட்டு போனாரு. போய் ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டாங்க. எத்தனை ஒப்பந்தங்கள் இங்க வந்துச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் கேட்டால், அதுதான் அது போலதான் இவர் வந்து பறந்துகிட்டே இருக்கிறாரு மோடி. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க.
ம்.
ராகுல் காந்தி வந்து அ நேற்று நேற்று அல்லது முன்தினம் நினைக்கிறேன். டெல்லியில சரோஜினி நகர்ல ஒரு பேருந்து நிலையத்துல உட்கார்ந்து அந்த மக்களோடு பேசுறாரு.
நேற்று நேற்று
நேற்று. அந்த ஓட்டுநர் ஓ ஓட்டுநர் போக்குவரத்து கழக ஓட்டுநர்களோடு உட்கார்ந்து பேசுறாரு. அது வந்து புகைப்படங்கள் வெளியில வருது. அப்படி பல இடங்களுக்கு கேரளாவுல வயநாட்டுக்கு வந்தாரு. அங்க மணிப்பூர்ல போய்
நேற்றைய முன்தினம் வந்து ஒரு கேப் டிரைவர் கூட டிராவல்.
டிராவல் பண்றாரு. இந்த மாரி இது வந்து நீங்க வந்து ஒரு அ தேர்தலுக்கு முன்பு ஒரு அரசியல் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து அவரு ஒரு எதிர்க்கட்சி தலைவர். அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும். எதிர்க்கட்சியா அவர் செயல்படு செயல்படுவதற்கு பல வேலைகள் இருக்கு. இது ஒரு பொலிட்டிக்கல் ட்ரெண்டா பார்க்க முடியாது.
ம்.
அவர் வந்து ஒவ்வொரு துறை ரீதியாக ஒவ்வொரு செக்டார்லயும், ஒவ்வொரு கிராமங்கள்லயும், ஒவ்வொரு அதாவது ஓட்டுநர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், இன்னொரு பக்கம் விவசாயிகள், இப்படி ஒவ்வொரு தரப்பையும் போய் சந்திப்பதன் மூலமா அவங்களுடைய குறைகளை கேட்டறிகிறார்.
ம். ம்.
இதான் அண்ணா சொல்றாரு. இதான் பல தலைவர்கள் சொல்றாங்க. மாவோ சொல்றாரு. மாவோ என்ன சொல்றாரு? மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள். அண்ணா அதை தான் கோட் பண்ணி சொல்றாரு. மக்கள்கிட்ட போ, மக்கள் உனக்கு அரசியலை கத்துக் கொடுப்பான். நீங்க வந்து உங்க மண்டக்குல இருந்து உதிக்கிற அந்த என்ன சொல்றது, இந்த போதி மரத்துல உட்கார்ந்து ஞானம் பெற்ற மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் இரவு தோன்றும். பிஜேபியில போய் பிஜேபியில போய் ராதிகா சரத்குமார் போய் சேர்ந்த மாதிரி நீங்க திடீர்னு ஒரு நாள் கனவுல இருந்து எந்திரிச்சு நாளைக்கு ஐநூறு ரூபா நாட்டு செல்லாதுங்கிறது, இந்த மாதிரி அரசியல் பண்றது இல்ல. மக்கள்கிட்ட போய் மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவர்கள் அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறத நீங்க நிறைவேற்ற ஆரம்பிச்சீங்கன்னா, அவர்கள் தரப்புல இருந்து நீங்க குரல் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது, உங்களுடைய வெற்றியை தடுக்க முடியாது. நீங்க அந்த நம்பிக்கை இப்ப மாநிலத்துல அதானே எல்லா எல்லா கட்சியும் வந்து அதானே பண்ணுது. நீங்க வந்து சைதாப்பேட்டைக்குள்ள டி நகருக்குள்ள நுழைஞ்சா நம்ம மா சுப்பிரமணியம் அவர்கள் ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி கூப்பிடுவாரு.
ஆமா. ஆமா.
ஜெயக்குமார் வந்து மீனவ கிராமக்குள்ள வடசென்னைக்குள்ள எல்லாம் போன போனா ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி கூப்பிடுவாரு. இது என்ன, மக்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பை வந்து அதிகரிப்பதுதான் வந்து உங்களை உங்களுடைய அரசியல்ல நீங்க நீடித்து நிற்பதற்கான ஒரு அளவுகோல். ஆனா நீங்க உங்களுக்கும் மக்களுக்குமான இந்த இடைவெளி ரொம்ப பாரதூரமா இருக்கு.
ம்.
நீங்க வெளிநாட்டுக்கு பறந்துட்டே இருக்கிறீங்க, உள்நாட்டு மக்களை சந்திப்பதில்லை, பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை, நேரடியான விவாதங்கள்ல எதுல எதுலையுமே ப பங்கேற்பதில்லை, பார்லிமெண்ட்லயே கூட விவாத நேரத்துல நீங்க இருக்கிறது இல்லை.
ம்.
இதெல்லாம் நீங்க பத்து வருஷமா இதே பண்ணிட்டு இருக்கீங்க. மீண்டும் இந்த மக்கள் வந்து உங்களை ஆதரிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா நம்ம சொல்ற மாதிரி எதிர்ப்புறம் ராகுல் காந்தி அதை வந்து அடிச்சு நவுத்தி எல்லா தரப்பு மக்களுடைய ஆதரவையும் பெற்றுக்கொண்டு வராரு.
ம்.
அது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஐந்து ஆண்டுகள் முடியலன்னா கூட இந்த ஐந்து ஆண்டுகள்ல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர முடியுமோ, இந்த அழுத்தத்தின் காரணமாக, இந்த எதிர் எதிர்ப்புறத்திலிருந்து இவங்க கொடுக்கிற அழுத்தத்தின் காரணமாக பலவற்றை அவங்க அவங்க வந்து கொண்டு வர நினைப்பதை தடுக்க முடியும். இன்னும் புதிய கோரிக்கைகளை எழுப்பி அதை மக்களுக்கான கோரிக்கைகளை மாற்றி அதை வென்றெடுக்கவும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு வந்திருக்கு. அதை காங்கிரஸ் கட்சி சரியாக செய்கிறது. இது பிஜேபியினுடைய தோல்வி தோல்வியினுடைய பாதையை இன்னும் விரிவாக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி.
நன்றி.